நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்காக வர்றாங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அப்போ டக்குன்னு கார்த்தி ரேவதியும் தான் ஒன்றா இருக்கணும்னு மயில் மகேஷோட சட்டையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. ஆரத்தி எடுக்கிறது பார்த்தா ரேவதிக்கும் கார்த்திக்கும் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சாமுண்டீஸ்வரி ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னு சொன்னப்பயே கோவப்பட்டிருப்பாங்க. ச்சே, இவன் கூட சேர்த்து வச்சு நம்ம பொண்ணை இப்படி ஆரத்தி எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் நடக்கவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தியும் ரேவதியும் வந்துட்டு ஒன்றாவே வ வச்சு வச்சு ஃபேஸை வந்துட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்துட்டு சிரிக்கிறாங்க, நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் இந்த திக்க மாயாவும் சந்திராவும் அதை கவனிச்சிடுறாங்க. டேய் மகேஷ், என்னடா அங்கிட்டு போய் தள்ளி நின்றுட்டு இருக்கு பாருங்கிட்டு அப்படின்னு சொல்ல மறுபடியும் மகேஷ் வந்துட்டு சட்டை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து நின்றுக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் நெத்தியில் பொட்டெல்லாம் வச்சு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா இந்த விளக்கை அணையாமல் உள்ளே கொண்டு போகணும் பொண்ணு, அதை கொண்டு போய் நீங்கள் அந்த மணமேடையில் வச்சுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த விளக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க. மாடிப்படி ஏறும்போது டக்குன்னு ரேவதியோட கால் வந்துட்டு தட்டி விட்டுறது, அந்த விளக்கை வந்துட்டு கீழே போட்டுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ போல் டக்குன்னு கார்த்தி வந்துட்டு அந்த விளக்கை பிடிச்சிடுறாங்க, ரேவதியும் பிடிச்சிடுறாங்க. பார்த்துங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு நல்ல விளப்பா, இந்த தம்பி மட்டும் இல்லாட்டி அவ்வளோதான் விளக்கு கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்ல ரேவதியும் கார்த்தி வந்துட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. இதை வந்துட்டு சாமுண்டீஸ்வரி பார்த்து சந்தோஷப்படுறாங்க, ரெண்டு பேரையும் பார்க்குறக்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் மாயாவும் சந்திராவும் அதை பார்த்துட்டு எரிச்சப்படுறாங்க. என்ன இது, இவன் வந்துட்டு போக போக எல்லாருடைய மனசில் இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கானே, நம்ம ஒன்று திட்டம் போட்டால் இங்கே வேற ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து விளக்கெல்லாம் வச்சுட்டு ஆள் ஆளு கிளம்புனதுமே மாயா வந்துட்டு மகேஷ்கிட்ட சொல்லி வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வர வர டிரைவர் ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்கான், அதுக்கேற்ற மாதிரி இந்த சாமுண்டீஸ்வரி மேடமும் என்ன ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தல விளக்க பிடிக்கிறேன்னு அந்த ரேவதியும் வந்துட்டு சேர்த்து பிடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான், பொண்ணை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை பக்கத்திலே இருக்கானே, என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்கன்னு யாராவது கொஞ்சமாவது நினைக்கிறாங்களா? அதெல்லாம் நினைக்காம என்னமோ அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்ல எனக்கும் கொஞ்சம் அதெல்லாம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, சரி விடு பார்த்துக்கலாம், எவ்வளோ நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் தான், விடிஞ்சா உனக்கு ரேவதிக்கு கல்யாணம், அதுக்கடுத்து இவங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன், முதல்ல அந்த வீட்டுக்கு போனதுமே அந்த டிரைவர் பையில தான் வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க. அடுத்து வந்துட்டு சந்திரா அங்கே வர்றாங்க. இங்கே பாருங்கள், பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க, நாளை கல்யாணம் நடக்கிற வரைக்கும் உங்களை பற்றின எந்த உண்மையுமே என் அக்காக்கோ ரேவதிக்கோ வந்துட்டு தெரியவே கூடாது, முக்கியமாக அந்த டிரைவர்கிட்ட உஷாராக இருங்க அப்படின்னு சொல்ல, மேடம் எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எரிச்ச எரிச்சலாக வருது, என்ன ஒரேடியாக உங்கள் அக்கா அவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்ல, நானும் எவ்வளவோ எங்கள் அக்கா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவனை வெளியில் அமுச்சு விடுற மாதிரி தெரில, நம்ம தான் கோளாறாக இருந்துக்கணும், புரியுதுல அப்படின்னு சொல்ல, எல்லாமே புரியுது மேடம், அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க, நான் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.